ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வெண்பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ரைஸில் செஞ்சால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா மென்மையாகவும் பார்க்குறதுக்கு நல்லா தலை தலைன்னு ஹோட்டலில் செய்யக்கூடிய வெண்பொங்கல் மாதிரி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நான் எடுத்துருக்கக்கூடிய அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா பொன்னி பச்சரிசி. இதில் செய்யும்போது பொங்கலோடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்கான சைடிஷ் பார்த்திங்கன்னா சாம்பார், தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். பசும் நெய் சேர்த்து முந்திரி பருப்புலாம் நல்லா வறுத்து போட்டு இன்றைக்கி வெண்பொங்கல் இந்த சாம்பாருக்கும் சட்னிக்கும் சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு பொங்கல் ரெசிபி தெரிஞ்சிருக்கலாம். இதை நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி ஒன் டைம் வந்து பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்னென்ன அளவுகளில் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. அதே கிளாஸ்லேயே அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு ரெண்டுமே தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒன் ஹவர் நல்லா ஊறணும். நல்லா ஊறினதுக்கு பிறகு நீங்கள் குக்கரில் வச்சிங்க அப்படின்னா சாதம் நல்லா பூ மாதிரி சூப்பராக வெந்து வரும். இப்போ நல்லா ஒன் ஹவர் ஊறட்டுங்க. இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை கிளாஸ் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். மீதம் ஒரு கிளாஸ் பால் வந்து ஊற்றிக்கிங்க. பசும்பால், காய்ச்சின பசும்பால் ஊற்றிக்கிங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் மூடி விசில் வச்சிடணுங்க. விசில் வந்து ஒரு நாலு விசில் வைங்க. பொங்கல் வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ குக்கரில் நாலு விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் நாலு, கொஞ்சமான அளவு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு. தேங்காய் அதிக அளவுக்கும் பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா தான் பொங்கலுக்கு வந்து சட்னி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதை அரைச்சி நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி சாம்பார் வந்து ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாம்பார் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் அதில் கூட போய் பாருங்கள். இப்போ சட்னி வந்து தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. நம்மளுக்கு வெண்பொங்கலும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். குழைய நம்ம நல்லா கலந்து விட்டோம்னாலே சாதம் நல்லா குழஞ்சி வந்துடுங்க. இப்போ பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன், நல்லா மிளகை வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து பசங்க எடுத்து கீழே போடாமல் சாப்பிட்ருவாங்க. மிளகு வந்து அந்தளவுக்கு நல்லது. இஞ்சி நல்லா துருகுனது சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். இதன் பிறகு வந்து நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து அந்த மிளகுனுடைய காரம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் இடித்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பொங்கலுக்கு வந்து நெய் தாங்க டேஸ்ட்டே. ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதும் ஓரளவுக்கு நெய் ஊற்றி நம்ம தாளிச்சிட்டோம். அடுத்தது முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கும் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சமாக நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தெரிஞ்சதுன்ட்டு இன்னும் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு முந்திரி பருப்பை நல்லா வறுத்துட்டு நம்ம பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
பொங்கல் வந்து சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டோணுங்க. ஆறி போயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா பிடிக்காது எல் யாருக்குமே சரி. அந்த பொங்கல் வந்து கொஞ்சம் சுட சுட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யோடு சேர்த்து பொங்கலை நல்லா கலந்து விட்டு டக்குன்னு நம்ம வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா சீக்கிரம் ஆறிடும். ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நம்மளுக்கு பொங்கல் நல்லா தள தளன்னு இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் பொங்கல் வந்து நம்ம பரிமாறிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான வெண்பொங்கல் நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சூப்பரான தேங்காய் சட்னி, சாம்பார், இது ரெண்டும் தாங்க இந்த பொங்கலுக்கு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சட்னியை கலந்து நம்ம பொங்கலில் சேர்த்துட்டு சாப்பிட்லாம். இப்போ ஒருத்தர் இந்த அளவுக்கு பொங்கல் சாப்பிட்டிங்கனாலே போதுங்க, அதுவே வயிறு வந்து நல்லா ஃபில் ஆகிடும். ரொம்ப அதிகமாக நம்ம வந்து பொங்கல் சாப்பிட முடியாது. கொஞ்சமான அளவு சாப்பிட்டாலே நம்மளுக்கு வயிறு நிறைஞ்சிருங்க. அதனால தான் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அரிசி பொங்கல் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, தூக்கம் வந்துடும் அப்படின்றதுக்காக. இப்போ ஓரளவுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா தூக்கம்லாம் வராதுங்க. நம்மளுக்கு அடுத்தது வேலை என்ன இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு நம்ம அந்த வேலையில் போய் செய்ய போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தூக்கன்றது கண்டிப்பாக வராது. இன்றைக்கி வெண்பொங்கல் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.